அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் செயல் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று பார்க்கக்கூடியது ஐந்தாவது பருவமாகிய முத்த பருவம். முத்தம் என்பது குழந்தைகள் பெற்றோர்களுக்கு முத்தம் அளிப்பதாகவும் அமைந்திருக்கின்ற பகுதி. முருகனை எங்களுக்கு முத்தம் தா என்று சொல்லி அழைப்பதாக இந்த செயல் பகுதி அமைந்திருக்கின்றது. இதில் பத்து செயற்கள் இருக்குது. அதில் முதல் செயல் பார்ப்போம். அதாவது குழந்தையை முத்தம் தருமாறு பெற்றோர் முதலியோர் வேண்டும் பருவமாகும். இது பதினோராம் திங்களில் நிகழ்வதாகும். பதினோராம் திங்கள்னா பதினொன்றாவது மாதத்தில் நிகழக்கூடியது. கத்தும் தரங்கம் எடுத்து எறிய கடும் சூழ் உழைந்து வலம்புரிகள் கரையில் தவழ்ந்து வானுலகத்தில் காண்ற மணிக்கு விலையுண்டு. தத்தும் கரட விகட தட தந்தி பிறைக்கூன் மறுப்பில் விலை தரளம் தனக்கு விலையுண்டு. தழைத்து கழுத்து வளைந்த மணிக்கொத்தும் சுமந்த பசுஞ்சாலி குளிர்முத்தினுக்கு விலையுண்டு. கொண்டல் தரு நித் நித்திலம் தனக்கு கூறும் தரம் உண்டு. உன் கனிவாய் முத்தம் தனக்கு விலையில்லை. முருகா முத்தம் தருகவே, முத்தம் சொரியும் கடலலையாய் முதல்வா முத்தம் தருகவே. எல்லாத்துக்கும் விலை மதிப்பு இருக்குது. நீ தரக்கூடிய முத்தத்துக்கு மதி மதிப்புக்கு எல்லையே இல்லை என்று சொல்லி கேட்பதாக அமைந்திருக்கின்றது. இதனுடைய தெளிவுரை: முழங்குகின்ற கடல் அலைகள் வாரி வீசுகின்ற வலம்புரி சங்குகள் கரையிலுள்ள மணல் மேட்டில் தவழ்ந்து கர்ப்பத்தின் காரணமாக வருந்தி சொரிந்த முத்துக்களுக்கு விலை உண்டு. மதநீர் ஒழுகும்படியானதும் உன்மத்தமாக விளங்கக்கூடியதும் ஆகிய யானையின் பிறைச்சந்திரன் போல் வளைந்திருக்கின்ற தந்தங்களிலிருந்து தோன்றும் முத்துக்களுக்கு விலையுண்டு. தழைத்து கழுத்து வளைந்து நெற்கொத்து மணிகளை சுமந்து நிற்கின்ற நெற்பயிரிலிருந்து தோன்றுகின்ற முத்துக்களுக்கு விலையுண்டு. மேகங்கள் தரும் முத்துக்களுக்கு விலையுண்டு. ஆனால் உன் செங்கனி வாய், செங்கனினா சிவந்த கனி, வாயிலிருந்து கொடுக்கும் முத்தத்தின் முருகா விலை என்பது இல்லை. எனவே இத்தகைய சிறப்பு சிறப்புகளை உடைய முத்துக்களை சொரியும் கடலலைகள் மோதும் படியான திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் முதல்வா முத்தம் தருகவே. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்தது இரண்டாவது செய்யுள். வளைக்கும் தமர கருங்கடலின் வளைவாய் உகுந்த மணிமுத்து உன் வடிவேல் கறைப்பட்டு உடல் கறுத்து மாசு படைத்து மணிமுத்தம் துளைக்கும் கழையில் பருமுத்தம் துளப தொடைமால் இதழ் பருகி தூற்றும் திவலை தரித்த முத்தம் கறக்கும் புயலில் சொரிமுத்தம் திளைக்கும் கவன மயில் சிறையில் சிறு தூள் பொதிந்த குறுமுத்தம் செந்நெல் முத்தம் கடைச்சியார்கால் தேய்த்த முத்தம் செழும்தண் தேன் முளைக்கும் குமுதக் கனிவாயால் முருகா முத்தம் தருகவே முத்தம் சொரியும் கடலலையாய் முதல்வா முத்தம் தருகவே. தெளிவுரை. இந்த செயலினுடைய அடுத்தது இது இரண்டாவது செயல், இதனுடைய தெளிவுரை. உலகினை வளைத்து பேரொளி எழுப்புகின்ற கரும் கடலிலிருந்து தோன்றும் வலம்புரி சங்குகள் சொரிந்த அழகிய முத்துக்கள் உன்னுடைய கூர்மையான வேலிலுள்ள கறைப்பட்டு உடல் கறுத்து மங்கி அழுக்கேறி விளங்கக்கூடியன விளங்கக்கூடியனாகிவிடும். இனிய இசைக்காக துளைக்கப்படும் மூங்கிலிருந்து தோன்றும் முத்துக்களோ துளவ மாலையணிந்த கண்ணபெருமானின் வாய் இதழ் படுதலால் அவனுடைய வாயிலிருந்து ஊறும் நீர்பட்டவையாகி விடுகின்றன. மேகத்தில் தோன்றும் முத்துக்களும் வேகமாகச் செல்கின்ற மயில் தோகையில் சிறு சிறு பொடியென பதிந்துள்ள சிறு முத்துக்கள், செந்நெல் குருத்தில் தோன்றும் முத்துக்கள் ஆகிய இத்தகைய முத்துக்களோ பெண்களின் கால்களில் காலணிகளென விளங்கி தேய்ந்து விடும் தன்மையான தன்மையன. எனவே செழுமையாக குளிர்ந்த நின் தேனூறும் குமுதம் போன்ற செங்கனி வாயினால் முருகா முத்தம் தருக. முத்துக்களை வாரி வீசும் திருச்சா திருச்சீராலைவாயில் எழுந்தருளியிருக்கும் செந்தில் முதல்வா முத்தம் தருகவே என்று என்னுடைய சிறப்புரை கீழே கொடுத்திருக்கு. அந்த பகுதியை பாருங்கள்.